பார்த்தாலும் அப்படி எழுச்சியை பார்க்க முடியுது. திட்டக்குடி நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடும், திமுக கோட்டை விட்டு ஓடும். இப்போ ஊடு ஊடா போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்ந்துங்கன்னு கெஞ்சாத குறையா கெஞ்சி கட்சியில சேர்த்துற அவல நிலை உள்ள ஒரே கட்சி திமுக கட்சி தான். வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அந்த அளவுக்கு திமுக போயிட்டுது, படு பாதாளத்துக்கு திமுக போயிட்டுது. பல ஆட்சி தமிழகத்தில் ஆண்டு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டுக்கிறாங்க. அதான ஆட்சியாளரும் வாங்கிய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. ஆனா ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் நாலே வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கி இருக்குது. பிறக்கிற குழந்தைக்கு கடனோட தான் பிறக்குது. அப்படிப்பட்ட ஆட்சி அவலாட்சி தேவையா?
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அரசாங்கம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கல்லூரி திறந்திருக்கிறோம். பாலிடெக்னிக் கல்லூரி இருபத்தி ஒன்னு திறந்திருக்கிறோம். ஒரே ஆண்டில் மருத்துவக் கல்லூரி பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத சாதனையை படைத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி. இந்த வாரிசு அரசியல் தேவையா? மன்னர் ஆட்சி வேணுமா? குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டிட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.